இப்ப இவ்வளவு பெரிய ஒரு சோக நிகழ்வு துயரம் நடந்த பிறகும் அதை பத்தி ஒரு துளி கூட பிரங்கையே இல்லாம நான் பொறுப்பு இல்லை, அது ஒட்டு மொத்தமா சதிதான்னு கொண்டு போய் சேர்க்கறது எந்த வகையில நியாயம்? அது சதிக்கு ஆதாரம் இருக்கணும், நீதிமன்றத்துக்கு போகணும்.
அது உண்மையை வெளியே கரூர் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாரு.
அப்ப கரூர் மக்கள் பேசுறதெல்லாம் கடவுளா வந்து பேசுனாங்கன்னா, அதே கரூர்ல எதிர்த்த வீட்டம்மா நீ மரத்தை விட்டு இறங்குடா இறங்குடான்னு ஒரு போலீஸ்காரர் வந்து சொன்னாரு, கேட்கவே இல்லை, அவங்க அவர் போயிட்டாருன்னு சொல்லுது. அப்ப அது கடவுள் இல்லையா? அந்த அம்மா கடவுள் இல்லையா? லோக்கல் மாவட்ட செயலாளர் ஏற்பாடு ஒண்ணுமே பண்ணலைங்கன்னு நேத்து அந்த ஆய்வு கூட்டம் உங்களுடைய மறைமுக கூட்டணியில் இருக்கிற பிஜேபி எம்பிக்கள் வந்து கேட்ட கூட்டத்துல ஒரு ஆள் வந்து சொல்றாரு, லோக்கல்ல மாவட்ட செயலாளர் சரியாவே ஏற்பாடு பண்ணலன்னு. அப்ப அவர் உங்களுக்கு கடவுளா தெரியலையா? நீங்கள் செய்த தவறை மறைத்து அல்லது அதை பற்றிய ஒரு புரிதலே இல்லாமல் உங்களை ஆதரிக்கிற கருத்தை சொல்றவங்க மட்டும்தான் கடவுளா? கடவுள்லே இப்படி பேதம் பார்க்கலாமா? அப்புறம் நீங்க என்ன சமநிலை பார்க்கிற தலைவர்? நேற்றைய வீடியோல ஒரு துளி கூட மெச்சூரிட்டி இல்லை அவர்கிட்ட. மாறா தன்னுடைய கோழைத்தனத்தை தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்கு ஒரு வீரம் இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறார். நான் இன்னும் வீரியமா வருவேங்கிறதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலைங்கிறதா என்னுடைய வேலை, என்னுடைய கணிப்பு, என்னுடைய பார்வை அதுதான்.